வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்பு செய்திகள். விவசாயிகளே தமது மரக்கறிகளுக்கான விலையை தீர்மானிக்கும் நடைமுறையை ஏற்படுத்த நடவடிக்கை. தபால் மூல வாக்காளர்களுக்கான புதிய அறிவிப்பு. நகர அபிவிருத்தி அதிகார சபை அதிகாரிகளுக்கும் ஜனாதிபதிக்கும் இடையில் சந்திப்பு. இந்தோனேசியாவின் குடேகன் சிறைச்சாலையில் இருந்து ஐம்பத்தி நாலு கைதிகள் தப்பியோட்டம். இனி விரிவான செய்திகள். நுவரேலியா பொருளாதார மத்திய நிலையத்தில் நிலவும் விலை மோசடியை விரைவில் நிறுத்துவதற்கு நடவடிக்கை மேற்கொள்வதாக வர்த்தக வாணிப மற்றும் உணவு பாதுகாப்பு பிரதி அமைச்சர் ஆர் எம் ஜெயவர்தன தெரிவித்துள்ளார். அதற்காக முறையான தீர்வு பெற்றுக் கொடுப்பதற்கு அரசாங்கத்துடன் ஒன்றிணைந்து நடவடிக்கை மேற்கொள்வதாக பிரதி அமைச்சர் தெரிவித்தார். நுவரேலியா பொருளாதார மத்திய நிலையத்திற்கு நேற்று கள விஜயம் மேற்கொண்ட போது பிரதி அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். பிரதி அமைச்சர் கூறியதாவது, பல பொருளாதார மத்திய நிலையங்களில் மேற்கொள்ளப்பட்ட கள ஆய்வுகளின் போது இந்த விலை மோசடி முக்கிய பிரச்சனையாக இனங்காணப்பட்டுள்ளது. விவசாயிகளுக்கு தமது மரக்கறிகளுக்கான விலையை தீர்மானிப்பதற்கு கூடிய வகையிலான முறையை நடைமுறைப்படுத்துவதாக பிரதி அமைச்சர் மேலும் தெரிவித்தார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான தபால் மூல வாக்காளர்களின் விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்ளும் காலம் நீடிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. தேர்தல்கள் ஆணைக்குழு அறிக்கை ஒன்றினை வெளியிட்டு இதனை தெரிவித்துள்ளது. அதன்படி நேற்று நள்ளிரவு பன்னிரண்டு மணியுடன் நிறைவடைய இருந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான தபால் மூல விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்ளும் திகதி மார்ச் மாதம் பதினேழாம் திகதி நள்ளிரவு பன்னிரண்டு மணி வரை நீடிக்கப்படுவதாக ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. தபாலில் ஏற்படக்கூடிய கால தாமதங்களையும் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு விடுக்கப்பட்ட கோரிக்கைகளையும் கவனத்திற்கொண்டு இந்த தீர்மானத்தை தேர்தல்கள் ஆணைக்குழு எடுத்துள்ளது. ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்கவிற்கும் நகர அபிவிருத்தி அதிகார சபை அதிகாரிகளுக்கும் இடையிலான சந்திப்பு நடைபெற்றது. ஜனாதிபதி செயலகத்தில் இந்த சந்திப்பு நடைபெற்றது. நகர அபிவிருத்தி அதிகார சபையினால் செயல்படுத்தப்படும் அபிவிருத்தி திட்டங்கள் மற்றும் இந்த ஆண்டு பாதீட்டில் அந்த நடவடிக்கைகளுக்காக ஒதுக்கப்பட்ட நிதியை முன்னுரிமை வழங்க வேண்டிய திட்டங்களை அடையாளம் கண்டு திறம்பட பயன்படுத்துவது தொடர்பில் ஆராயும் நோக்கத்துடன் இந்த கலந்துரையாடல் ஏற்பாடு செய்யப்பட்டது. நகர திட்டங்களை ஒன்லைனில் அங்கீகரிப்பதற்கான திட்டங்கள் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருவதோடு அதற்காக தொடர்புடைய நிறுவனங்களை ஒருங்கிணைப்பதன் முக்கியத்துவம் குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டது. நாடு முழுவதும் நூற்றி பத்தொன்பது நகரங்களுக்கான நகர அபிவிருத்தி திட்டங்கள் தயாரிக்கப்பட்டுள்ளதோடு அந்தந்த திட்டங்களை விரைவாக செயல்படுத்துவது மற்றும் எழுந்துள்ள பிரச்சினைகள் குறித்தும் இதன்போது விரிவாக ஆராயப்பட்டது.
இனி வெளிநாட்டு செய்திகள். இந்தோனேசியாவின் குடேகன் சிறைச்சாலையில் இருந்து ஐம்பத்தி நாலு கைதிகள் தப்பியோடியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த கைதிகள் கடந்த பத்தாம் தேதி சிறைச்சாலை கதவுகளை உடைத்து தப்பிச் சென்றுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இவ்வாறு தப்பியோடிய இருபத்தி ஒரு கைதிகள் சரணடைந்துள்ளதுடன் மேலும் முப்பத்தி இரண்டு பேர் தலைமறைவாகியுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இவ்வாறு தப்பிச் சென்றவர்களில் அதிகளவானோர் போதைப்பொருள் விற்பனை உள்ளிட்ட வழக்குகளின் கீழ் கைது செய்யப்பட்டவர்கள் என சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. கைதிகள் சிறைச்சாலையின் பிரதான மற்றும் பின்புற நுழைவாயில்கள் ஊடாகவும் கூரைகளை உடைத்து கொண்டும் தப்பி சென்றதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தப்பி சென்றவர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை இந்தோனேசியா காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றனர். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.